ஹலோ வீவர்ஸ், நோயற்ற வாழும் குறைவற்ற செல்வம் அனைவருக்கும் நிறையட்டும். Welcome back to our channel Tharangai Prithesh. இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோவில் வந்து நம்ம எப்படி ஒரு பத்து நிமிஷத்தில் வந்து இந்த பித்தளை பாத்திரத்தெல்லாம் கழுவுறதுன்னு சொல்லி ஒரு பதிவு ஒன்று பார்த்தோம். அதில் வந்து அதில் வந்து இந்த லெமன் சால்ட்டை வச்சு கழுவுறதை பார்த்தோம். அது வந்து வீக்லி ஒன் டைம்ஸ் கழுவுனா அதை வந்து தாராளமாக பயன்படுத்தலாம். இப்போ நான் இதை வந்து இப்போ வந்து க்ளீன் பண்ணி ஒரு டுவெண்ட்டி டேஸ் ஆகுது. நான் வந்து வீட்டில் இல்லை, வெளில போயிட்டேன். அதனால் வந்து இதை வந்து என்னால் க்ளீன் பண்ண முடியல. எந்த அளவுக்கு வந்து அழுக்கு நிறைய இருக்குதுன்னு பாருங்கள் இருக்கும். இது வந்து இப்போ இந்த பொங்கல் வேலை பார்க்கும் போது வந்து இந்த பாத்திரம்லாம் வந்து வீட்டில் வந்து க்ளீன் பண்ணுவாங்களே, அவங்க க்ளீன் பண்ணும் போது நான் பார்த்தேன் ரொம்ப பளிச்சுன்னு இருந்துச்சு. ஆனால் கொஞ்சம் கொஞ்சம் வந்து க்ளீன் பண்ண வந்து டைம் எடுக்கும். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அந்த ஒன் ஒன் மந்த்துக்கு ஒன் டைம் இந்த வேலைக்கு போகிறவங்களாம் வந்து க்ளீன் பண்ண வந்து டைம் இருக்காது. அவங்களாம் வந்து இந்த மெத்தடை வந்து யூஸ் பண்ணலாம். இது வந்து ஒன் டைம்ஸ் கழுவி வச்சுட்டா ஒன் மந்த்து வரைக்குமே வந்து அந்த பளபளன்னு அப்படியே இருக்கும். இதுக்கு வந்து என்னென்ன பொருளை வந்து அவங்க வந்து யூஸ் பண்ணாங்கன்ட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். அவங்க எடுத்துக்கிட்டது வந்து இந்த புளி, அப்போ சோப்பு ஒன்று முழுசாக ஒன்று கொடுத்தேன். அப்புறம் வந்து அவங்க வந்து மெயினாக வந்து யூஸ் பண்ணது இந்த செங்கல். இதை என்ன பண்ணிட்டாங்கன்னா நல்லா பவுட்ராட்டம் நுணுக்கிட்டாங்க. வந்து இதை வந்து நல்லா நுணுக்கிட்டேன். அவங்க இந்த லெமனோ எதுவுமே வந்து அதெல்லாம் எதுவுமே சேர்க்கல. பவுட்ராட்டம் வந்துட்டு தெரியாதவங்களுக்கு கண்டிப்பாக வந்து இந்த வீடியோ வந்து ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த தட்டை ஃபஸ்ட் வந்து க்ளீன் பண்ணி காட்டுறேன். எவ்வளோ அழுக்கு, ஓரத்தெல்லாம் வந்து ஒரு மாதிரி இந்த எண்ணெய் படிஞ்சு ஒரே கரையாக இருக்குது. இதை ஃபஸ்ட் நம்ம க்ளீன் பண்ணி பார்ப்போம். நானே இது ஃபஸ்ட் டைம் தான் க்ளீன் பண்ணுறது. ட்ரை பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. ஃபஸ்ட்டு வந்து இந்த புளி கூட இந்த செம்மண்ணை வந்து தொட்டு தான் வந்து அவங்க தேய்ச்சாங்க. இப்போ இதை பாருங்கள், நல்லா நான் வந்து இந்த செம்மண்ணும் இந்த புளினா வேறு எதுவுமே இல்லை. இதை வச்சு நான் நல்லா க்ளீன் பண்ணி காட்டுறேன். இதோட வந்து இந்த சோப்பையும் வந்து கலந்து வந்து தேய்க்கலாம். இப்போ இந்த சைடுக்கும் இப்போ இந்த சைடுக்கும் வித்தியாசம் நல்லா தெரியும்.
இப்போ பாருங்கள், முன்னாடிக்கும் இப்போக்கும் எவ்வளோ பளிச்சுன்னு இருக்குன்னு. அவ்வளோதான் இந்த மூணு பொருள் வச்சு. ஆனால் வந்து இந்த இப்போ நான் செஞ்ச மெத்தட் வந்து கண்டிப்பாக வந்து எத்தனை நாள் ஆனாலும் கருக்காது, அப்படியே இருக்குது. விளக்கு விளக்குல பார்த்தா இந்த ஃபுல்லாக பாருங்கள் பச்சை பச்சையாக இருக்குது. இது வந்து நம்ம லிக்யூடு ஏதாவது போட்டால் வந்து ப்ரெஸ்ஸு வச்சு க்ளீன் பண்ணுவோம். ஆனால் இதில் வந்து ப்ரெஸ்ஸெல்லாம் எதுவுமே வேணாம். இந்த இதை மட்டும்தான் வச்சு இந்த இந்த ஓரத்துலலாம் தேய்க்கிறேன். அந்த பச்சை கரையெல்லாம் சுத்தமாகவே போயிடுச்சு. வெள்ளை கலரில் எல்லாமே போயிடுச்சு. வேறு எதுவுமே நான் தேய்க்கல, இதை மட்டும் தான் வச்சு தேய்ச்சிருக்கேன். இப்போ க்ளீன் பண்ணிவிட்டு காட்டுறேன். எதுவுமே அந்த பச்சை கலர்லாம் எதுவுமே கிடையாது. விளக்கும் நல்லா வந்து பளிச்சுன்னு ஆயிடுச்சு. இப்போ எல்லா பாத்திரத்தையும் வந்து கழுவிட்டேன். எவ்வளோ பளிச்சுன்னு இருக்கு பாருங்கள். நான் இன்னும் தண்ணியை கூட துடைக்கல. அப்படி வந்து இந்த பவுட்ரோ லிக்யூடு இதெல்லாம் போட்டு கழுவுனா இந்த தண்ணி வந்து திட்டு திட்டாக புளி புளியாகிடும். இந்த பதிவு வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என்னுடைய சேனலை லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.